சிவா திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அன்று திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்துல கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த பாரி வேட்டைன்ற ஒரு திருவிழா நடந்துட்டு வருகிறது. ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த பத்துல இருந்து ஒரு நாற்பதுக்குள்ள அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட ஊர்களிலிருந்து சுவாமிகள் வந்து இங்க அருள் பாலிப்பார்கள். முருகர், விநாயகர், சிவபெருமான், விஷ்ணு போன்ற கடவுள்கள், அம்பிகை எல்லாம். இப்போ கிட்டத்தட்ட பத்து ஊர்ல இருந்து சுவாமிகள் வருகிறார்கள். வாய்ப்புள்ளவங்க வந்து இந்த மாலை பொழுதுல காணும் பொங்கல் அன்று நடைபெறும் இந்த பாரிவேட்டை திருவிழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம்.